ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். இன்றைக்கு சில ரகுநாத தாச கோஸ்வாமி அவர்களை பற்றி பார்க்கலாம். வங்காளத்தில் சப்த கிராமம்னு ஒரு க்ஷேத்திரம். அங்கே ஹரண்யர், கோவர்தனதாஸ் அப்படி ரெண்டு சகோதரர்கள். அவங்க நல்ல பண்டிதர்கள், ராஜவம்சம். அவங்களுடைய ரெண்டு பேருக்கும் ஒரே வாரிசு ரகுநாததாஸ். இவர் பலராமாச்சாரியங்கிறட்ட கல்வி கற்று சமஸ்கிருதம், சாகித்யம், சாஸ்திரங்களில் சிறந்து இருந்தார். அவருக்கு இளமையிலேயே சுகஜீவனம் பிடிக்காது, போக நாட்டம்ங்கிறது இல்லை. ஒரு முறை நாமாச்சாரியா சில ஹரிதாஸ் தாகூர் சாந்திபூர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு பலராமாச்சாரியா அவரை வரவேற்று ஒரு குடீர் அமைச்சு அதில் தங்க வச்சார். அப்போ ரகுநாத் தாஸ் அங்கே வந்திருந்தார். வந்து ஹரிதாசருடைய பஜன நிஷ்டை, திவ்ய பாவ உணர்வுகளெல்லாம் பார்த்து அதனால் கவரப்பட்டார். பரம பாகவதரான ஹரிதாசருடைய திவ்ய தரிசனம், அவருடைய கிருபை, ஆசீர்வாதம் இது மூலமாக ரகுநாதருடைய பக்தி சாதனைங்கிற கதவு திறந்தது. அது மூலமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடைய கிருபையும் அவருக்கு கிடைக்கிது. ரகுநாதருடைய வீட்டுக்கு வரும் விருந்தினர்கள் பேசும்போது சைத்தன்ய மகாபிரபுடைய ரூப மாதுரியம், லீலா மாதுரியம் பற்றி சொல்வாங்க. அதை கேட்டு கேட்டு தன்னுடைய இதயத்தில் கௌரங்கருடைய திவ்ய மூர்த்தியை பிரதிஷ்டை செய்து வச்சிருந்தார் ரகுநாத் தாஸ். மகாபிரபு சந்நியாசம் பெற்ற பிறகு விராட தேசம் போயிட்டு, அது ராஜஸ்தானுக்கு வடகிழக்க மத்ஸ்ய பிரதேசம்னு சொல்கிறோமே, அதுதான் விராட தேசம். அப்புறம் அங்கேருந்து சாந்திப்பூர் அத்வைதாச்சாரியர் இல்லத்தை நோக்கி வாரார். ஏன்னா அங்கே மகாபிரபு அத்வைதரை அப்பப்போ பார்க்க வர்றதுண்டு, அது மாதிரி வர்றார். தம்முடைய தந்தைகிட்ட அனுமதி கேட்டார் ரகுநாத் தாஸ், சைத்தன்யரை பார்க்க போகணுன்ட்டு. அதன்படி அனுமதி பெற்று வீட்டிலேருந்து காவல்காரர்களோட அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே சாந்திப்பூர் போகிறார். அங்கே வந்து ஒரு பெ பிரம்மாண்டமான அளவில் நாம கீர்த்தனம் நடந்தது. அப்போ கீர்த்தனத்தில் கலந்துட்டு மகாபிரபு அந்த இல்லத்தில் ஒரு இடத்துல ஆஸ்வாசமாக உட்கார்ந்துருக்கும்போது அவர் காலில் போய் அவருடைய சரணத்தில் வந்து விழுந்தார். அப்போ மகாபிரபு இவரை கண்டுக்கலை, வேறு பக்கமாக தலையை திருப்பிக்கிட்டார். அப்போ வந்து இவர் வந்து வருத்தப்பட்டார் ரகுநாத் தாஸ். இருந்தாலும் ஒன்றும் பேசலை, அழுதுகிட்டே வீட்டுக்கு திரும்புகிறார். தன்னுடைய தந்தைகிட்ட என்னை எப்படியாவது மகாபிரபுட்ட ஒப்படைச்சிருங்கன்னு அனுமதி கேட்டார். அப்போ அதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க பெற்றோர். நீ கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நல்ல ஒரு நேர்த்தியான பெண்ணை திருமணம் செய்து வச்சாங்க. அந்த பந்தம் அவரை கட்டி போடும்னு நினச்சாங்க. ஆனால் அதில் அவர் வந்து மயங்கலை. திரும்ப ஒருக்கா சாந்திபூர் அத்வைதாச்சாரியர் இல்லத்துக்கு மகாபிரபு வரதை கேட்டு கேள்விப்பட்டு அங்கே அவரை சந்திக்கிறதுக்காக ரகுநாதர் துடிச்சார். இதனால் பெற்றோர் என்ன பண்ணாங்கன்னா, நிறையா ஒரு வண்டி நிறையா காணிக்கைகளும் பணியாட்களையும் ரகுநாதரையும் மொத்தமாக அனுப்புகிறாங்க. அதாவது இவங்களுடைய குடும்பம் வந்து அந்த காலத்திலேயே அரசாங்கத்துக்கு வருஷத்துக்கு இருபது லட்சம் பணம் வரியாக கட்டுனாங்க அப்படின்னா பார்த்துக்கலாம் எவ்வளோ வருமானம் அவங்களுக்கு இருந்திருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி ரகுநாதர் வந்து மகாபிரபுவை பார்க்கிறார். அஞ்சாறு வருஷமாக விரகம் அவருக்கு உள்ளத்தில் கிருஷ்ண பக்தியை வளர்த்துக்கிட்டே இருக்குது. ரகுநாத் வந்து மகாபிரபுடைய சரணத்தில் வீழ்ந்து என்னை எப்படியாவது கடை தேற்றுங்கன்னு உருகிறார். மகாபிரபு ரகுநாதர்கிட்ட, மனுஷன் வந்து சம்சார சாகரத்தை முறையாக தான் கடக்கணும், சும்மா இப்படி தாவணும்னு நினைக்கக்கூடாது. நீ வீட்டுக்கு போ, பக்தியை உன்னோட வச்சுக்க, பக்தியை விளம்பரம் பண்ணாத, வெளியே காட்டாத, உலக விவகாரங்களில் பற்றுடன் இருக்கிற மாதிரியே நடந்து உள்ளத்தை மட்டும் பகவான் பாதத்தில் வை, காலம் வரும் வரைக்கும் காத்திரு அப்படின்னு அவருக்கு வந்து புத்திமதி கொடுத்தார். இப்படிலாம் இருந்தாச்சுன்னா கிருஷ்ணன் உன்னை விரைவில் வந்து உத்தாரணம் பண்ணுவார். கிருஷ்ண கிருபை உள்ளவனை சம்சாரத்தில் யாரும் தள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் ரகுநாத் வந்து தம்முடைய குலகுருவான யதுநந்தன் ஆச்சாரிட்ட தீட்சை பெற்றார். அதையே கிருஷ்ண கிருபையின் முதல் படியாக நினைச்சார். சீக்கிரமாக கௌரச்சாரண பிராப்திக்காக வேட்கையோட ஹரே கிருஷ்ண மந்திரங்களை ஜபிக்க ஆரம்பிக்கிறார். சில நாட்கள் கழித்து கௌரங்க மகாபிரபு அந்த கௌரங்க மகாபிரபு ஸ்ரீபாத நித்யானந்த பிரபுவை சப்த கிராமத்தில் ஒன்றான பாணிகாட்டிக்கு அனுப்பி வைக்கிறார். பாணிகாட்டிங்கிறது ரகுநாத் தாஸ் இல்லத்திலிருந்து பக்கம்தான் அது. அங்கே வந்து நித்யானந்த பிரபு வர்றார். பலராமருடைய அவதாரம் அவர். மகாபிரபு நித்யானந்தர்கிட்ட ஒரு கட்டளையிட்டு இருந்தார், ஜீவர்களுக்கு பிரேமதானத்தை கொடுங்க. கலிகாலத்தில் இந்த உலகம், கலிகாலம், இந்த உலகியல் வந்து ரொம்ப மக்களை நோக்கடிக்கும். இந்த அல்லல்ல இருந்து ஜீவர்களுக்கு விடுதலை வேணும். அதுக்கு கோலோகத்துடைய பிரேமதனம்ங்கிற அரிநாமம் அரிநாமத்தை கொடுங்க. அது மூலமாக அந்த பிரேமதனம், அதாவது தெய்வீக அன்பு அவங்க இதயத்துக்குள்ளே வெளிப்படும்னு சொல்லி இந்த சேவையில் நித்யானந்த பிரபுவை ஈடுபடுத்தியிருந்தார் சைத்தன்ய மகாபிரபு. அப்போ அந்த பிரேம மழை அவர் மூலமாக சாத்வீக பாவனைகளை ஜீவர்களுக்கு தர ஆரம்பிக்குது. நித்யானந்தருடைய அந்த வைபவத்தை புரிஞ்சுக்கிட்ட ரகுநாத் அவர்கிட்ட ஆத்ம சமர்ப்பணம் செய்ய நினச்சி பாணிகாட்டிக்கு வந்தார். நித்யானந்தரை பார்க்கறதுக்காக வந்தார். வந்தவர் வந்து அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்தது.
தூரத்தில் கூட்டத்துக்குள்ளே மறைஞ்சிருந்தார், நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ சில பக்தர்கள் ரகுநாத் தாஸ் வந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நித்யானந்த பிரபுட்ட சொல்ல, அவர் உடனே சப்தமாக கூப்பிட்றார், ஹே நித்யானந்தா இங்கே வா, ஏன் திருட மாதிரி மறைஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அப்போ இவர் ஓடி வந்து அவருடைய சரணத்தில் பாதங்களில் விழுறார். அப்போ தலையில் காலை வச்சு மெ மிதிக்கிறார். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அங்கே இருந்த கூட்டமாக பூரா கண் கலங்கி, நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் செய்யலையே, தரலையே நித்யானந்த பிரபு அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட ஹரிபோல் ஹரிபோல்ங்கிறாங்க. அப்போது இவர் நித்யானந்த பிரபு சொன்னார், நீ பெரிய திருடன், என்கிட்ட நீ பெரிய திருட்டுத்தனம் பண்ணிட்ட, உன்னை நான் தண்டிக்கணும்னு காத்திருந்தேன், நல்ல வேளை வந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலை. அதோட அர்த்தம் என்னென்னா, சைத்தன்ய மகாபிரபுக்கிட்ட உங்கள் கருணையை உங்கள் கிருபையை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அவருடைய காலில் போய் விழுந்தார் ரகுநாத் தாஸ். இது ஏற்கனவே நடந்தது. அந்த மாதிரி யாரும் அப்படி செய்யக்கூடாது. முதல்ல நித்யானந்த பிரபுட்ட வந்து வேண்டணும், அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு அனுகிரகம் பண்ணுவார். நித்யானந்தருடைய இதயத்தில் கௌரங்க மகாபிரபு இருக்கிறார். அதை திருட பார்த்தார் ரகுநாத் தாஸ். அதனால் நீ பெரிய திருடன், உன்னை தண்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய திருப்பாதங்களால் அவருடைய தலையில் மிதித்து ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போ என்ன தண்டனை கொடுக்க போகிறாரோன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, இங்கே இருக்கிற கூட்டம், இந்த சங்கீர்த்தனம் செய்த அத்தனை மக்களுக்கும் நீ வந்து அவல்ல விதவிதமான உணவுகளை செய்து கொடு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். அதன்படி மலை அளவுக்கு அங்கே வந்து அவல் குவிக்கப்பட்டது. அதில் வாழைப்பழம், வெல்லம் இதுகெல்லாம் கலந்து ஒரு பாகம் ஒரு பாகம் தயிர் கலந்தது, ஒரு பாகம் பால் கலந்ததாக வச்சு ஒரு பெரிய ஆலமரத்தடியில் இலைகளில் எல்லாருக்கும் தரப்படுறதுக்கு தயாராக இருக்குது. அப்போது நித்யானந்த பிரபு சைத்தன்ய மகாபிரபுவை ஆவாகனம் பண்ண சைத்தன்ய பிரபு அங்கே தோன்றுறார். அங்கே வந்து அமர்றார் மரத்தடியில். அவருடைய இலையிலிருந்து கொஞ்சம் எடுத்து கௌரங்க பிரபு நித்யானந்த பிரபு வாயில் ஊட்ட, இவரும் பதிலுக்கு அதே போல் செய்ய, இந்த மாதிரி லீலைகள் நடந்தது. பிரேம நேத்திரம், அதாவது பிரேம பக்தி உள் இல்லாதவங்களுக்கு இந்த ரகசியம் புரியாது. எல்லாரும் ஜெயத்வனி சொன்னாங்க, ஜெய் ஜெயின்னு சொல்லி நித்தாய் கௌர் ஹரி ஹரிபோல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. பிறகு அந்த ரெண்டு பெரியவங்க மகா இவங்க கிட்ட இருந்து உச்சிஷ்ட பிரசாதத்தை ரகுநாத் வாங்கி சாப்பிட்றார். இன்றைக்கும் ஆண்டுதோறும் அந்த இடத்துல இந்த பாணிகாட்டி உற்சவம் நடத்தப்படுது. அன்னைக்கு ராத்திரி ராகவ பண்டிதர் வீட்டில் கவுங்க கௌரங்க மகாபிரபு அடுத்து நித்யானந்த பிரபு அவங்க தங்குறாங்க. அன்னைக்கு அந் அப்பவும் அவங்களுடைய பிரசாதம் மிகுதி ரகுநாதருக்கு தரப்பட்டது. மறுநாள் ரகுநாத் தாஸ் நிதாயுடைய, அதாவது நித்யானந்தருடைய பாதங்களில் விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாதத்தில் தலையை வைக்கிறார். அப்போ நித்யானந்த பிரபு, ரகுநாதா மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறேன், உனக்கு சைத்தன்ய மகாபிரபுடைய சரண சேவை கிடைக்கும், அவருடைய அந்தரங்க பக்தனாக இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அப்போ ரகுநாத் வந்து மகிழ்ச்சியோட அந்த சிந்தனையிலேயே வீட்டுக்கு திரும்புகிறார். காவலாளிகள் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் இப்போ அவர் நல்லா இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவருக்கு பலத்த காவலும் போடப்பட்டிருந்தது. ஒரு நாள் அவருடைய குலகுரு யதுநந்தனாச்சாரியா ஒரு பிராமணர் வீட்டில் ஒரு பூஜைக்காக கிளம்புறார். அப்புறம் ரகுநாதர் துணைக்கு அழைச்சிட்டு போகிறார். உதவிக்காக அவரை கூட்டிகிட்டு போனார். இதுதான் தப்பிச்சு ஓடுறதுக்கு தக்க சமயம்னு சொல்லி கருதி காட்டு பாதையில் நீலாச்சலம் நோக்கி நடந்து போக அவர் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அங்கேருந்து தப்பிச்சிட்டார். அப்படியே பல நாட்கள் நடந்து களைச்சி இழைச்சி மகாபிரபுவை போய் பார்க்க போகிறார். மகாபிரபு அவரை பார்த்ததும் அப்படி கட்டி பிடிச்சார். அதை பார்த்து பக்தர்கள்லாம் ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க. அப்போ மகாபிரபு ஸ்வரூப் தாமோதரங்கிற உதவியாளரை கூப்பிட்டு, நீ தான் ரகுநாதனை கவனிச்சுக்கணும்னு சொல்லி ஒப்படைக்கிறார். இப்போது அங்கங்கே கீர்த்தனம் நடந்தது, அதிலெல்லாம் பங்கேற்றார். பிரசாத சேவையெல்லாம் நடந்தது. ரகுநாத் தான் ஓடி ஓடி எல்லாருக்கும் பரிமாறுவார். ஒரு நாள் மகாபிரபு ஸ்வரூப் தாமோதர்கிட்ட, ரகுநாத் தாஸ் சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை, அவன் எப்போ எங்கே சாப்பிட்றான் அப்படின்னு கேட்க அவருக்கு தெரியல. அப்போ இன்னொருத்தரை கேட்க அவருக்கும் தெரியல. கடைசியில் கூட்டத்தில் யாருக்குமே தெரில. இதனால் ரகுநாதர் எப்படி சாப்பிட்றாருங்கிறத மறைஞ்சிருந்து ஒரு நாள் சைத்தன்ய மகாபிரபு கவனிக்கிறார். அப்போது அவர் வந்து ரொம்ப வைராக்கியம். அது அது என்ன நடந்திருக்குன்னா, அவருடைய தந்தை அப்பப்போ செல்வம் அனுப்புகிறார். விஷயபோகத்தில் ஆழ்ந்த தன்னுடைய தந்தையுடைய பணத்தால் இந்த நாம சங்கீர்த்தன கூட்டம், மகாபிரபு இவங்களுக்கெல்லாம் சேவை செய்ய அவர் மனசு ஒப்பலை. அதனால் அதை வேண்டான்னு சொல்லி தடுத்திருந்தார். அதுக்கப்புறம் சிம்மத்வாரம்னு சொல்லி பூரியில் ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே பிச்சை ஏற்று சுரு தாமோதர்கிட்ட வந்து கொடுப்பார். இப்படி கொஞ்ச நாளாக இருந்து அப்புறம் அந்த பிச்சை எடுக்கிறத கூட வைராக்கியத்தால் விட்டுட்டார். அப்புறம் சத்திரத்தில் ஏழைகளுக்கு அங்கங்கே யாராவது கொடுக்கறத இவரும் போய் இருந்து அதை சாப்பிட்டு வந்தார். அப்புறம் அதுவும் கூட வேண்டான்னு சொல்லி வைராக்கியத்தில் விட்டு ஜெகநாதர் கோயில் பக்கத்தில் கடைகளில் ஜெகநாதருடைய மகாபிரசாதம் அங்கங்கே அந்த ஆனந்த பஜாருங்கிற ஸ்தலத்தில் விற்கப்படுது. அதில் மீந்து போனது செதறி கிடந்ததெல்லாம் கடைக்காரங்க மொத்தமாக அள்ளி அங்கே சிம்மத்வாரத்தில் இருக்கிற பசுமாடுகளுக்கு கொடுப்பாங்க. அந்த பசுக்கள் தின்று மிகுந்த பிரசாதத்தை எடுத்து அதை கடல் தண்ணீரில் அலம்பிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வரூப் தாமோதர் கவனிச்சுட்டு இதை பற்றி மகாபிரபுட்ட சொல்ல வாரார். அப்போது இது மாதிரி ஒரு மு ஒரு முறை அவர் அப்படி அலசி சாப்பிட்ற போது சைத்தன்ய மகாபிரபு ஓடி வந்து அதை பிடுங்கி சாப்பிட்டார். அப்போ ஸ்வரூப் தாமோதர் கூட அதை தடுக்கிறார். அப்போ மகாபிரபு சைத்தன்யர் சொன்னாங்க, இது மாதிரி ருசியான ருசியான பதார்த்தம் பிரசாதத்தை நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை, என்னை தடுக்காத அப்படின்னு சொன்னார். ரகுநாதருடைய அந்த வைராக்கிய சுபாவம் அவருடைய கிருஷ்ண பிரேமை அப்படிங்கிற பலத்தால் உண்டாச்சுது. சர்வ தியாகியாக ரகுநாதர் இருந்தார். அவரை சுகப்படுத்த லோகத்தில் எதுவுமே இல்லை, கிருஷ்ணரை தவிர எதுவும் இல்லை. இதை பார்த்த மகாபிரபு ரொம்ப மனசில் மகிழ்ச்சி கொள்கிறார். பக்தியில், தூய பக்தியில் ஞானமும் வைராக்கியமும் இருக்குது. வெறும் வைராக்கியம் ஞானத்தோட நின்று போயிடும். அதில் அறிவு இருக்கும், ஆனால் பக்தி இருக்காது. பக்திங்கிறது அன்பு, அறிவு, உழைப்பு மூணும் சேர்ந்தது. இப்போது சங்கரானந்தா சரஸ்வதி அப்படின்னு ஒரு பக்தர் பிருந்தாவனத்திலேருந்து ஒரு கோவர்த்தன சிலா சிலை ஒன்று, அடுத்து அங்கே கோவர்த்தனாவுக்கு அணிவிக்கப்பட்ட ஒரு மாலை, இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து சைத்தன்ய மகாபிரபுட்ட கொடுத்தார். மகாபிரபு மூன்று வருஷம் அந்த சிலையை வந்து கிருஷ்ணராகவே பாவித்து பூஜை செய்திருந்தார். அந்த கிருஷ்ண ஸ்மரணையின் போது அந்த மாலையை தன்னுடைய கழுத்தில் போட்டுக்குவார். அந்த சிலையையும் மாலையையும் மூணு வருஷமாக பூஜித்தது. இதை வந்து மகாபிரபு பூஜிக்கும் போது அவருடைய கண்ணீரால் தான் அந்த சிலைக்கு அபிஷேகமே நடக்கும். அப்புறம் அந்த மாலையையும் சிலையையும் ரகுநாத் தாஸ்கிட்ட கொடுத்து தீர்த்தத்தையும் துளசி தளத்தையும் கொண்டு சாத்வீகமாக பூஜி பூஜிக்கணும், உனக்கு கிருஷ்ண பிரேமைங்கிற தனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மகாபிரபு ஆசீர்வதிக்கிறார். ரகுநாதர் மகாபிரபு தந்த அந்த ரெண்டு பிரசாதங்களையும் ஏற்றுக்கிட்டு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார். நமக்கு ராதாராணி கிருபையே கிடைச்ச மாதிரி அவர் வந்து உணர்றார். அப்புறம் மகாபிரபுடைய ஆணையோட கோவர்த்தன சிலைக்கு சேவை செய்ய ஆரம்பிக்கிறார். எப்படி எப்படின்னு சேவை பண்ணணும் அவர் எடுத்து சொன்னார். ரகுநாதர் வந்து பூஜை, ஜபம், சாதனா, பஜன நியமம் இதுகளில் இப்படி பதினாறு வருஷம் பூரியில் இருந்தார். அப்போ மகாபிரபுடைய சிந்தைக்கு அப்பாற்பட்ட, உலகியலுக்கு அப்பாற்பட்ட லீலைகளை பக்தர்கள்ட்ட இருந்து, யார் ஸ்வரூப் தாமோதர், ராய் ராமானந்தா இவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் ரகுநாதர் வந்து அவருடைய சீடரான கிருஷ்ணதாஸ் கவிராஜருக்கு இதையெல்லாம் சொன்னார். இதை நாம் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்தில் அந்த அதை ஏற்றிய கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி சொல்கிறத நாம் பார்க்கலாம். பதினாறு வருஷங்களுக்கு பிறகு மகாபிரபு தம்முடைய லீலைகளை பூர்த்தி செய்துட்டு கோலோகம் போயிட்டார். ஸ்வரூபரும் சில சில நாட்களை மறைஞ்சிட்டார் ஸ்வரூப் தாமோதர். அப்போ துயரத்தோட ரகுநாத் வந்து பிருந்தாவனத்தை நோக்கி போகிறார். அங்கே ரூப் சனாத ரூப சனாதன கோஸ்வாமி இவங்களை சந்திக்கிறார். அவங்களோட சேர்ந்து இருந்தார். அங்கேருந்து கோவர்த்தனகிரி சிலையையும் இந்த மாலையையும் மகாபிரபு தந்ததை அவங்களுக்கு காட்டுறார். அதை பார்த்த ரூப சனாதனர், நீ வந்து மகாபிரபுடைய மகாபாவமயமான அந்திம லீலைகளை நேரில் பார்த்து அனுபவித்த உங்ககிட்ட இருந்து அதை பற்றி நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களை மகாபிரபு உனக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீ கோவர்த்தனத்தை தரிசிக்கணும். ராதா குண்டம்ங்கிற ஒரு குளம் உண்டு, அதையும் கண்டுபிடிச்சி தரிசிக்கணும் அப்படின்னு அவங்க அறிவுறுத்தினாங்க. கொஞ்ச நாள் அவங்களோட இருந்த ரகுநாதர் அவங்களுடைய மதுரை சங்கத்திலேருந்து அதுக்கப்புறம் மகாபிரபுடைய மே மேற்கொண்டு லீலைகளை தெரிஞ்சிக்க மூத்த பக்தர்களை சார்ந்து இருக்க ஆரம்பித்தார். ரகுநாதருடைய பக்தர்கள், அவருடைய சீடர்களை கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து தமக்கு சிக்ஷா, அதாவது ரகுநாதர் வந்து தம்முடைய சிக்ஷா குருன்னு சொல்லி சைத்தன்ய சரிதாமிரதத்தில் நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். இதுவும் இதுவும் நமக்கு தெரியும். ரகுநாதர் வந்து நீலாச்சலத்தில் ஸ்வரூப் தாமோதரோட மகாபிரபுடைய ரகசிய லீலைகளை பற்றி அப்பப்போ கேட்டு ஆலோசனை பண்ணியிருக்கிறார். அதே போல் பிருந்தாவனத்தில் பிரேம பக்தி ரச சித்தரான ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அவங்கக்கிட்ட இருந்து மாதுரிய ரச தத்துவங்களுடைய விளக்கங்களை இப்போ கேட்டறிஞ்சார். பிறகு ரகுநாத் தாஸ் கிருஷ்ணதாசரையும் கூப்பிட்டுக்கிட்டு உபவனம் உபவனங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு மரத்தடியில் வசித்தார். சனாதனர் அவரை அப்போ பார்க்க வந்தார். அப்போ பக்கத்தில் ஒரு குளத்தில் குளத்தங்கரை இருக்குது. அந்த அதை அந்த பகுதியில் தான் இவரும் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அந்த குளத்தில் தண்ணீர் குடிக்க ஒரு புலி வந்தது. அந்த புலி வந்து ரகுநாதர் நாம ஜபத்தில் இருக்கிறார், இது பக்கத்தில் போய் தண்ணீர் குடிச்சிக்கிட்டு இருக்குது அந்த புலி. இதை அந்த புலி வந்து பவ்யமாக நடந்துக்கிட்டது. காரணம் என்னென்னா, ரகுநாத் தாஸ் பின்னாடி பகவான் கிருஷ்ணர் வில்லும் அம்புமா கையில் வச்சுக்கிட்டு நிற்கிற நிற்கிறார். இதை வந்து தூரத்துலேருந்து சனாதனர் பார்த்தார். அப்போ சனாதனர் இவர்கிட்ட வந்து ரகுநாத்கிட்ட வந்து, உயிர்ங்கிறது ரொம்ப முக்கியமானது, அது இறைவனுடைய வழங்கல், அவரால் தரப்பட்டது. உன்னுடைய வார்த்தையில் மகாபிரபுடைய மதுர ரச லீலைகள் அருவியாக கொட்டுது, அதை கேட்குற ஜீவர்களுக்கும் நன்மை உண்டாகுது. அதனால் உன்னை காப்பாற்றிக்க பகவான் கிருஷ்ணரும் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதனால் இனிமே இப்படி திறந்த வெளியிலலாம் சாதனை பண்ணாத, உனக்கு ஒரு குடீர் ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினார். அதன்படி ஒரு குடீர் ஏற்பாடு செய்தார், ஒரு குடிசையை. ரகுநாத் தாசருடைய பர்ணசாலை இருந்த இடத்தின் பெயர் வந்து அரிஷ்டகிராம் அப்படின்னு பேர். அது பக்கத்தில் ரெண்டு குளங்கள் இருந்தது, அது தூர்ந்து இருந்தது. ஒரு சமயம் ராதாராணி, அதை பற்றி வரலாறு என்னென்னா, ராதாராணி கண்ணன்ட்ட பரிகாசமாக சொல்கிறாங்க, அரிஷ்டாசுரன்னு ஒரு அசுரனை நீ வதம் பண்ணியிருக்க, அதாவது கம்சனால் அனுப்பப்பட்டவன் அரிஷ்டாசுரன். இந்த கிருஷ்ண கிருஷ்ணருடைய தோழர்கள் இந்த கூட்டமெல்லாம் எப்படின்னா, கொக்கு மாதிரி விளையாடும் போது கொக்கு மாதிரியே நடந்து போவாங்க. அடுத்து தவளை மாதிரி விளையாடும் போது தவளை மாதிரி தத்தி தத்தி போகணும். சில சமயம் பாம்பு மாதிரி இப்படிலாம் வித விதமாக விளையாடுவாங்க, குரங்கு மாதிரி ஆடுறது. ஒரு நாள் வந்து மாடு மாதிரியே நடந்து விளையாடணும்னு விளையாண்டாங்க. அப்போ மாடுகளுக்குள்ளே எல்லாரும் மாடு மாதிரியே மறைஞ்சி மறைஞ்சி அப்படி போகும்போது கம்சனால் அனுப்பப்பட்ட அரிஷ்டாசுரன் அவனும் ஒரு மாடாக வடிவம் எடுத்து அப்படியே அப்பப்போ தலையை தூக்கி தூக்கி எங்கே கண்ணன் நிற்கிறான்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்தான். அப்போ அதை கண்ணன் கவனிச்சுட்டு அந்த அரிஷ்டாசுரனை பின்னங்காலை பிடிச்சி சுழட்டி இந்த கீச்சைனை தூக்கி போட்ட மாதிரி போட்டார். அப்போ அவனுக்கு முன்னும் பின்னுமா வயிற்றுக்குள்ளே கடந்ததெல்லாம் வெளியே செதறி செத்தான். அப்போ ஒரு மா கோபாலன் பேரை வச்சுக்கிட்டு, அதாவது பசுக்களை பராமரிப்பவன் பேரை வச்சுக்கிட்டு நீ ஒரு இப்படி செய்யலாமா? இது எவ்வளோ பெரிய இழுக்கு, எவ்வளோ பெரிய களங்கம் இது. இந்த பாபத்துக்கு பரிகாரம் என்னென்னா, லோகத்தில் இருக்கிற எல்லா தீர்த்தங்களையும் போய் நீராடிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா ராதா. கண்ணனுக்கும் ஒரே குதூகலம். உடனே தரையில் ஓங்கி ஒரு மிதி மிதிக்க அங்கே ஒரு குளம் உண்டாயிருச்சு, பள்ளம் உண்டாச்சுது. எல்லா தீர்த்தங்களும் அங்கே பிரகடனமாகி கிருஷ்ணனை துதிபாடி அந்த இடத்துல தண்ணீரை ஊற்றுதாங்க. அதுக்கு சியாம குண்டம்னு பேர். இப்போ இந்த இந்த குளம் உண்டான உடனே கண்ணன் குளத்தில் இறங்குறதுக்கு முன்னாடியே கண்ணனுடைய பட்டாளம் பூரா அதுக்குள்ளே உடனே வேட்டியை வரிஞ்சு, தோத்தி சின்ன சின்ன இது கட்டியிருக்கிறாங்களே அதையெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு குளத்துக்குள்ளே குதிச்சு டைவ் அடித்து ஆட்டம் பாட்டம் பண்ணாங்க. எல்லோரும் தண்ணிக்குள்ளே இருந்துட்டு அந்த கோபி கோபி, ராதையோட இருந்த தோழிகள் இவங்களை பார்த்து கட்ட கட்ட விரலை காட்டி ஆட்டி ஆட்டி தழுக்கு காட்டி கிண்டல் பண்ணாங்க. அப்போ ராதா என்ன எப்படி பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் போட்டி போட்டு தன்னுடைய வளையலால் பூமியில் ஒரு வட்டம் போட்டு அதில் ஒரு குளத்தை உண்டு பண்ணாங்க. அப்போ கண்ணன் அதை புரிஞ்சுக்கிட்டு அதில் தண்ணீர் வரும்படி துதிப்பாட எல்லா தீர்த்தங்களும் அதிலையும் வந்து குவிஞ்சாங்க. இப்போ கண்ணன் ஏற்படுத்திய குளம் வந்து கண்ணன் நிறத்துலையும், ராதை ஏற்படுத்தின குளம் வந்து ராதா மாதிரி கொஞ்சம் பொன்னிறம் கலந்த மாதிரியும், இந்த ரெண்டு குளங்களும் ஒட்டி அடுத்தடுத்து இருக்குது. ஆனால் ரெண்டு நிறத்தில் இருக்கும். கண்ணனுடையது சியாம குண்டம், ராதையுடையது ராதா குண்டம்னு பேர். குண்டம்னா குளம், நீர் தேக்க நீர்நிலை, பெரிய நீர்த்தேக்கம்னு சொல்லலாம், வைகுண்டம் அப்படின்னு சொல்கிறோமே அது போல். அப்போ ரகுநாத கோஸ்வாமியுடைய பிரார்த்தனையின் விளைவாக அந்த குளங்கள் வந்து இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுகளை புனர் நிம் நிர்மாணம் செய்யணும்னா நிறைய பணம் தேவை. பக்தனுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்ட பகவான் அதுக்கு ஏற்பாடு செய்கிறார். ஒரு நாள் ஒரு பக்தன் ரகுநாத் தாஸ்கிட்ட வந்து, நான் பத்திரி நாராயணருக்காக பணம் சேர்த்து வச்சுருந்தேன், அவருக்கு சேவை செய்கிறதுக்காக. அவர் என் கனவுல வந்து என்னுடைய பக்தன் பிருந்தாவனத்தில் ரகுநாத தாசனாக இருக்கான், அவன் பேச்சை கேட்டு ராதா குண்டம் சியாம குண்டம் இதுகளுடைய திருப்பணிக்கு அந்த உன்னுடைய பணத்தை உபயோ உபயோகப்படுத்துன்னு சொல்லி கட்டளையிட்டார். அதனால் உங்களுடைய ஆணைக்காக நான் காத்திருக்கிறேன், சேவை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கிருஷ்ணருடைய கருணையை நினச்சி ரகுநாத் வந்து கண்ணீர் விட்டார். இப்படியா சியாம குண்டம் ராதா குண்டம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. ரகுநாத் தாஸ் தினமும் ஒரு லட்சம் ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்தை சொன்னார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மந்திரங்களை ஒரு லட்சம் தடவை சொன்னார். சைத்தன்ய மகாபிரபு சொல்லி கொடுத்த முறை இதுதான். சில பக்தர்கள் வந்து ஹரே ராம முதல்ல சொல்லுவாங்க, அது ராமர் முதல்ல வந்தார், கிருஷ்ணர் ரெண்டாவது வந்தாருங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. ஆனால் சைத்தன்யர் உபதேசித்தது இப்படி தான், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இதுதான். அப்போது இந்த ரகுநாத் தாஸ் வந்து தம்முடைய சாதனைகள் செய்கிற போது அன்னம் ஜலம் எதுவும் இல்லாமல் செய்துக்கிட்டு இருப்பார். சில சமயம் கொஞ்சம் பால் மட்டும் சாப்பிடுவார், சில சமயம் மோர் மட்டும் குடிப்பார், இல்லை பாலில் ஊறப்பட்ட சாதத்தை சாப்பிடுவார். இப்படி வந்து அவர் சாதனைகளை பண்ணுறார். அவருடைய சூட்சும தேகம் வந்து மஞ்சரி பாவனையில் இருக்குது. ராதாகிருஷ்ண கிருஷ்ணருக்கு மானச சேவை செய்து வரார். இப்படியா ரகுநாத் தாஸ் அந்த ராதா குண்டம் சியாம குண்டம் பக்கத்தில் குடீரம் அமைச்சு சேவைகள் சாதனைகள் பண்ணுறார். அவருடைய தீவிர சாதனைகளில் இருபது வருஷம் ராதாகுண்டம் பக்கமே தான் நடந்தது. ஸ்ரீ ரூபர் சனாதனர் ஆகியோர் நித்திய லீலையில் பிரவேசம் பிரவேசம் ஆன பிறகு சைத்தன்ய மகாபிரபுடைய ஆசீர்வாதத்தால் ரகுநாத் தாஸ் பக்தி சித்தி அடைந்த நிலையில் புலம்புவதும் துடிப்பதுமாக காலத்தை கழிக்கிறார். இந்த சைத்தன்ய குணம்தான் பகவத் பக்தனுடைய உண்மையான அணிகலன், பகவத் கிருபைக்கான பிராப்திக்கான சின்னம். தொண்ணூறாவது வயசில் அவர் வந்து தம்முடைய பிராகிருத தேகத்தை விட்டு மஞ்சரி ரூபத்தில் நிகுஞ்ச லீலையில் லீலையில் பிரவேசிக்கிறார். அவர் வந்து ஸ்தவாவளி அப்படின்னு ஒரு கிரந்தம், தானகேலி சிந்தாமணின்னு ஒரு கிரந்தம், முத்தாச்சரிதம் அப்படின்னு சொல்லி இந்த நூல்களை கொடுத்துருக்கிறார். இன்னும் நிறையா இருக்குது, இதுக்கெல்லாம் சிலது. ஸ்தவாவளிங்கிறது சசி சுன்வாஷ்டகம், அதாவது கௌரங்க மகாபுர பற்றிய துதிகள். தானகேலி சிந்தாமணிங்கிறது ரூபகோஸ்வாமியுடைய தான கௌமுதிங்கிற இலக்கியம் மாதிரியே, அதாவது வசுதேவர் செய்த வேள்விக்கு ராதா தேவி நெய் கொண்டு போகிறது, அந்நேரம் கண்ணன் வடிமறித்து வரி கேட்கறது, நாந்தி முகி அப்படிங்கிற கோபி மத்தியஸ்தம் பண்ணி அதை சரி பண்ணி விடுற மாதிரி இப்படி இனிமையான லீலைகள் வர்ணிக்கப்பட்டிருக்கு. முத்தாச்சரிதம்ங்கிறது கண்ணன் முத்துக்களை பூமியில் விதைச்சி அறுவடை செய்த விஷயம். அந்த அந்த மணிகளை அனைவருக்கும் கொடுத்து அணிவித்து மகிழ்ந்த லீலை வரு விவரிக்கப்பட்டிருக்குது. ரகுநாத் தாசருடைய காலம் வந்து ஆயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஆய ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வரைக்கும். ஹரே கிருஷ்ணா.